ஸ்ருதி லேட் அண்டன்ஸாக வந்து நம்மக்கிட்ட ஒரு பதினாலு கேள்வி கொடுத்துருக்காங்க. ஸோ கேள்வி பதில் பகுதியுடைய அடுத்த கேள்வி அவங்களோட தான். இதோ அவங்களோட கேள்வி. எனக்கென உன்னை தந்து. எனக்கு இதில் வர அகிலேஸ்வரன், சதீஷ், மதுமித்ரா இன்னும் நிறைய கதாபாத்திரங்களை ரொம்ப பிடிக்கும். இதில் என் கேள்வி என்னென்னா, கதையில் நம்ம க்யூர் ஆக ஆரம்பிச்சிருப்பா. ஸோ அவள் மூவ் ஆன் ஆகி அவளுக்கான வாழ்க்கையை இனி எப்படி வாழ போகிறா அப்படிங்கிறத அனதர் பார்ட்டாக எழுதுவீங்களா? எனக்கு நர்மதா கேரக்டர் ஆரம்பத்தில் புரிஞ்சிக்கவே முடியல. பட் அவளோட பிரச்சனை புரியவும் அவள் ஹாப்பியாக அவளுக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஆசை. மற்றபடி கதையோட எண்டிங் ரியலி திருப்திகரதான திருப்திகரமானதாக இருந்தது. ஆசிரியர் குறிப்பில் நீங்கள் சொன்னதெல்லாம் செம. விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் ஒரு சிறப்பான கதை இது. நம்ம வச்சு எனக்கென உன்னை தந்து பார்ட் டூ எழுதுவீங்களா? கண்டிப்பாக எழுத மாட்டேன். எழுதணுங்கிற ஐடியாவும் எனக்கு கண்டிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ சாரி, பட்டு உங்களுக்காக ரியல் டைம் அப்டேட்டாக என்ன தரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்ஸையும் நர்மதாவையும் அகிலையும் நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரியல் டைம் கேரக்டராக பார்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு அப்டேட் சொல்கிறேன். நர்மதா கல்யாணம் ஆகி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஓகேவா? இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்டேட். ஸோ அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. அதனால என்னவே என்ன வேண்டான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம். ரியல் டைம் லைஃப்லேயே அவங்க எப்படி தான் இருக்காங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதனால் இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நர்மதாவோட ஹாப்பி ஹாப்பி எண்டிங். ஓகேவா? அடுத்த ரெண்டாவது, ரைட் கோலை எழுதுனப்போ என்ன மாதிரியான ஃபீலிங்கில் எழுத ஆரம்பிச்சிங்க? இந்த கம்பேக் தர உங்களை மோட்டிவேட் பண்ண காரணம் எது? என்னோட ரீடர்ஸ் தான், வேற எல்லாம் யாரும் இல்லை. தொடர்ந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு சில லாயல் ரீடர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க திருப்பி திருப்பி எப்போ அடுத்த கதை எழுதுவீங்க, எப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன கேட்டது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பேக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன் இந்த விஷயத்த. நான் கம்பேக் பண்ணதெல்லாம் எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாயகன் ரெண்டாவது பார்ட் எழுதுனப்பவே என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட கம்பேக்கெல்லாம் என்னென்னா நடந்துருச்சு. நான் பெரிய ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் ஆகி அப்போவே என்ன ஆகிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கம்பேக்லாம் பண்ணிட்டேன். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத முடியாமல் போய் மறுபடியும் என்னென்னா என்னோட ரீடர்ஸ் எல்லாம் எழுதுங்கக்கா, எழுதுனீங்கன்னா நீங்களே என்ன ஆயிருவீங்கன்னா சரியாயிருவீங்க அப்படின்னு. ஏன்னா உண்மையாலுமே எழுத்து என்னோடது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருந்து. வாசிப்பு எழுத்தும் இல்லை அப்படின்னா அச்சச்சோ நான் என்றைக்கும் என்னென்னா கௌரி இல்லாமல் போயிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ எழுதுறதுக்கு பெருசாக எனக்கு மோட்டிவேஷன்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரீடர்ஸ் தான். அடுத்து மூணாவது கேள்வி, எந்த ஜானரில் கதை எழுத உங்களுக்கு அதிக விருப்பம்? இதுவரை எழுதாத வேற எந்த ஜானரில் எழுத நினைக்கிறீங்க?
பேய் கதை எழுதணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் கௌரி ஒரு தொடை நடுங்கி பேய் கதையெல்லாம் எழுதிக்கிட்டு அவனால் சத்தியமாக தூங்க முடியாது. ஹையர் சென்சிட்டிவ் நான், அதனால் சத்தியமாக பயந்துக்குவேன். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு என்னன்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா என் உங்கள் எல்லாத்தையும் பயப்படுத்துகிற மாதிரி ஒரு கதை எழுதணும் அப்படின்னு எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசை தான். இல்லை அப்படின்னா நம்மளோட வாசிப்பு ஆரம்பித்ததே ஆஸ்தான குருவான ராஜேஷ்குமார் ஐயாவோட எழுத்து வாசிச்சு தான். ஸோ அது அவர் கொடுக்குற அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில் கொடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதை எழுதணும் அப்படின்னு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை ஒன்று எழுதணும் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசை. இப்போ ரீசெண்டாக ராஜேஷ்குமார் சாரோட அதே ஃபீலை கொடுக்குற ஒரு ரைட்டர் எனக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலா பிரகாஷ். ஸோ நிலா மாதிரி நிலா க்ரைம் கதை எழுதுகிற மாதிரியாவது ஒரு கதை ஒன்று என்ன பண்ணிடணும் அப்படின்னா எழுதிடணும் அப்படின்னாலாம் இப்போ என்ன வச்சுருக்கேன்னா ஒரு கோலாக செட் பண்ணி வச்சுருக்கேன் தான். பட் என்ன கிடையாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுதுறதுக்கு என்கிட்ட இப்போது கதைக்கான ஐடியாவும் கிடையாது. இப்போது கௌரிக்கு என்னன்னு என்னவும் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மனபலமும் கிடையாது. அதனால அந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதலை. எழுதுறதுக்கு ரொம்ப விருப்பமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப கதைகள் தான். ஏன்னா இங்கே ஒன்றல்ல ரெண்டல்ல மூணல்ல ஆயிரம் ஆயிரம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சிக்கல்கள் இருக்குது. ஸோ குடும்ப சிக்கல்களை பேசணும் அப்படின்னாலே நான் என்ன எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கதை எழுதலாம். அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சிக்கல் கதைகளை தான் நான் எழுதிட்டு இருக்கேன். அதை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கு எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா விருப்பமும். இது ஒரு சூப்பரான கேள்வி, இதோ கேளுங்க. உங்கள் கதைகளில் வர உங்களுக்கு பிடிச்ச இல்லைன்னா காமனாக ஒரு ஐந்து கதாபாத்திரத்தோட ஒரு நாள் செலவிட முடிஞ்சா அது யாராக இருக்கும், எதனால்? இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கேரக்டர்ஸ் என்ன இருக்காங்க அப்படின்னா இருக்காங்க. அதில் ஒன்று புகழ், அப்புறம் ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழில். நிறை நிறைவென்பது நீல வர புகழ் கூட, அருவி கூட, புகழ் அருவி ரெண்டு பேர்த்தோட. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மாமியாரில் வர எழில் கூட, நாயகன் கதையில் வர கீர்த்தி கூட, அப்புறம் இது சொன்னால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். பட்டு எனக்கு அன்பின் மிகையில் வர சரவணன் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கணும். இந்த அஞ்சு கேரக்டர்ஸோட என்னென்னா ஒரு நாள் டே என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப எமோஷ்னலான கேரக்டர்ஸு. என்னால் தான் உருவாக்கப்பட்ட கேரக்டர்ஸாக இருந்தாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான கேரக்டர்ஸ். ஸோ இவங்களோட ரியல் டைம் லைஃப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் இல்லை, என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நான் அவங்கள என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா வச்சுப்பேன். எனக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்கும். அது மட்டும்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா காரணம். இந்த இந்த கேரக்டர்ஸை ஸ்கெட்ச் பண்ணும் போதே நம்ம இவ்வளோ ஆசையோட ஸ்கெட்ச் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆசையோட ஸ்கெட்ச் பண்ண கேரக்டர்ஸ் அவங்க எல்லாரும்.
ஸோ அடுத்த அஞ்சாவது கேள்வி, வாசகர்கள் உங்கள் கதைகளோட ஒன்றி தங்களோட மனநிலையை சொல்லும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எல்லா வகையான கலவையான எல்லா கமெண்ட்ஸும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேட்டிருக்கேன். அது எல்லா ஃபீலையுமே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்ட சில தருணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. எனக்கு இந்த கதை என்னோட ஐ ஓப்பனராக இருந்துச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணும்போது ஒரு விஷயத்த நம்ம சரியாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற நிறைவு இருக்கும் இல்லையா, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவல். ஸோ மாண்புமிகு மாமியார்லாம் எழுதி முடித்தப்போ நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழில் மாதிரி ஒரு மாமியாராக இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இந்த எழுத்தால் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா சிலரோட மனசை மாற்ற முடியும், எழில் போகிற மா மாமியாரை என்ன பண்ண முடியும் அப்படின்னா உருவாக்க முடியும் அப்படின்னு நினச்சலாம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். அடுத்து ஆறாவது கேள்வி, தற்போதைய எழுத்துலகம் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இதில் அபிப்பிராயம்னு சொல்றது எந்த வகையில் சரியா இருக்கும்னு தெரியல. ஏன்னா நான் நான் பார்க்குற ரைட்டர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியே கம்மியான அளவு. இன்னும் அதாவது எழுத்துங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடல். நீங்கள் கிண்டில்னு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரைட்டர்ஸையாவது தமிழ் ரைட்டர்ஸ் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேம்ஸ் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பிக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோ ரைட்டர்ஸ் இருக்காங்க. இந்த எழுத்துலகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல், ஆழ் கடல். அதோட ஆழம் எவ்வளோன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. நான் படித்த சில கதைகளை வச்சுட்டு, நான் படித்த சில எழுத்தாளர்களை வச்சுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துலகம் இப்படித்தான் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்துக்குட்டின்னு தான் சொல்லணும். எழுத்துல வாசிப்பில் நான் உண்மையாலுமே கத்துக்குட்டி தான். இந்த எழுத்துலகமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்மியான நாட்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிச்சயமே. ஏன்னா எனக்கு ஒரு ஆறு வருஷம்தான் இந்த ரைட்டிங் ஃபீல்டுக்குள்ளே நான் இருக்கிறதே. இன்னும் என்னென்னா பல வருஷம் இருக்கிறவங்க கிட்ட தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருந்துருக்கணும். இப்போ வரைக்கும் எனக்கு கிடைச்ச இந்த ஆறு வருஷத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா I'm not facing good faces. என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்துலகத்தில் நான் பார்த்த நல்ல எழுத்தாளர்கள் அப்படிங்கிறவங்கள ஒரு இருபது பேர் தான் நான் கையை விட்டு எண்ணி சொல்லிடலாம். என்னோட எப்படி இருந்தாங்க, என்னோட என்ன பேசுனாங்க, என்னோட எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் விரல் விட்டு என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா எண்ணி சொல்லிடலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் என்னோட முதுகில் பேக் ஸ்டெப் பண்ணவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேலேயே இருக்கிறாங்க. அப்போ நான் இந்த எழுத்துலகம் கெட்டதுன்னு சொல்லணுமா, இல்லை எனக்கு உதவி செஞ்ச என்னை என்னை கேர் பண்ண ஆளுகளை வச்சுட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லணுமா? ஸோ இதில் அபிப்பிராயம் சொல்கிறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது. அதனால் இந்த கேள்வியை நம்ம பாஸ்ன்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா விட்டுருவோம். அடுத்து, புத்தகத்தோட விற்பனை அண்டு கதைகளுக்கான விமர்சனங்களை தாண்டி ஒரு புத்தகத்தின் வெற்றியை எப்படி அளவிடுறீங்க?
ஒரு புத்தகத்தோட வெற்றி வாசகரோட நெஞ்சில் போய் சேரும்போது மட்டும்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. அந்த புக்கு ஒன்று விற்கிதா ரெண்டு விற்கிதாங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. அந்த கதைக்கு விமர்சனம் வருதா விமர்சனம் வரலையாங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. சத்தமே இல்லாமல் எப்போ அந்த எழுத்தாளரோட எழுத்து அவங்க மனசுக்குள்ளே இறங்கி ஒரு மாற்றத்தை உண்டாக்குதோ அப்போ தான் அந்த புத்தகத்துக்கு வெற்றி. அடுத்து எட்டாவது கேள்வி, உங்கள் எழுத்து பயணத்தில் எந்த ஒரு தருணத்தை ரீவிஸ் பண் ரீவிசிட் பண்ண நினைக்கிறீங்க? நாயகன் எழுதின டைமை, ஓகேவா? ஸோ எனக்கு மறுபடியும் ரீவிசிட் பண்ணணும். ஏன்னா என்னெல்லாம் தப்பு நடந்துச்சு, நான் என்னெல்லாம் தப்பு செஞ்சேன், எதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கௌரி இம்மெச்சூராக இருந்தா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம், அதாவது நாம் சரியாக செஞ்ச தருணங்களுக்கு திருப்பி போய் பார்க்க மாட்டோம். நம்ம ஒரு விஷயத்த தப்பாக செஞ்சுட்டோம்னா அதை திருப்பி போய் பார்க்கணும்னு நினைப்போம்ல. அந்த நேரத்தை எனக்கு நாயகன் முழுசாக எழுதுன அந்த காலகட்டம் இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை திருப்பி பார்க்கணும் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசை. அதுதான் என் எழுத்து பயணத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய டேர்ன் ஓவர். அதனால் அந்த தருணத்துக்கு மறுபடியும் திருப்பி போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும் அந்த நேரத்தில் நான் நிறைய எனக்கு ஹர்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போ ஃபஸ்ட் டைம் அவார்ட் வேறு ஆயிருந்துச்சு. அதனால் நான் எப்படி இருந்தேன்னா மென்டலி பிரேக்காக இருந்தேன். அதனால் அந்த பிரேக் என்னோட கதையிலையும் கூட தெரிஞ்சிருந்துருக்குமோ என்னவோ. பட் நாயகன் எழுதின டைம் ஒரு ரோலர் கோஸ்டர் ஆஃப் ஃபீலிங்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் இருந்தேன். ஸோ மறுபடியும் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அதே தெளிவோட என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தடவை ரீவிசிட் பண்ணிட்டு பண்ண பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உங்கள் கதாபாத்திரங்கள் உங்கள் புத்தகத்தை விமர்சனம் செய்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்கிறீங்க? நாயகன்ல வர அதி அதியன் கிட்ட தவிர மற்ற யார்கிட்ட வேணாலும் என்ன பண்ணுங்க அப்படின்னா விமர்சனம் கேளுங்க. ஏன்னா அந்த மனுஷங்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா தாறு தாராக கிழிச்சு விட்டுருவாரு. ஏன்னா டெய்லி லைஃப் டைம்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா என் கூட பக்கத்துலேயே இருந்துட்டு என்ன பண்றாருன்னா அதே வேலையை தான் செய்கிறாரு. அதனால நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா என்னோட கதாபாத்திரத்துக்கிட்ட கொடுக்கறதா இருந்தால் அதியன் கிட்ட மட்டும் என்னோட புக்கை கொடுக்க மாட்டேன். மற்ற யார்கிட்ட வேணாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு என்னோட புக்கை கொடுத்துருவேன். எப்படி மா எப்படிப்பட்ட விமர்சனம் வந்தாலும் அதை நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அது என்ன தவிர. அடுத்து, உங்களோட புத்தகத்துக்கு ஒரு சவுண்ட் ட்ராக் இருந்தால் முக்கிய தருணங்கள் அல்லது கதாபாத்திரங்களை பிரதிபலிக்க எந்த பாடல்கள் அல்லது இசையை தேர்வு செய்வீங்க? இது ஒரு சூப்பரான கேள்வி. இந்த கேள்விக்காகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு உண்டு ஸ்ரீ ஸ்ருதி. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், எனக்கு இந்த கொஷின் அவ்வளோ பிடிச்சிருந்துருக்கு. பசங்க படத்தில் ஒரு பாட்டு வரும், அன்பாலே அழகாகும் வீடு. நீங்கள் எத்தனை பேர் அந்த சாங் கேட்டிருந்திருப்பீங்க? இல்லை என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரியாது. இது வந்து என்னோட மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட் சாங், ஓகேவா? நான் தமிழ் பாட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில நூறு பாடல்கள் பாடல்கள் மட்டும்தான் நான் திருப்பி ரிப்பீட்டடாகவே கேட்பேன். நான் எல்லா சாங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்குற ஆள் கிடையாது. நான் ஒரு பெரிய டெய்லர் ஷிஃப்ட் பைத்தியம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நான் சுத்தமாகவே என்ன கேட்குறது இல்லை. ஏன்னா தமிழ் பாட்டே கேட்குறதே இல்லை. எனக்கு புதுசாக வந்த நிறைய தமிழ் பாட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது. திடீர்னு ஏதாவது ஒரு சாங் கேட்டு நல்லா இருக்குல்ல, இது எந்த படத்தில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேட்டிருக்கேன். சில இதில் ட்ரெண்டிங்கில் வந்து தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில சாங்ஸ் செய்வே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இப்படி ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு நான் தமிழ் பாட்டை தெரிஞ்சுக்கிற ஆள். ஸோ அப்படி இருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வரைக்குமே என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எடுக்காத சாங் இது. பசங்க படத்தில் அன்பாலே அழகாகும் வீடு ஆனந்தம் அதற்குள்ளே தேடு அப்படின்னு சொல்லி என்னென்னா ஒரு சாங் வரும். அந்த சாங் தான் என்னோடய புத்தகத்துக்கு சவுண்ட் ட்ராக்காக என்ன பண்ணுவேன் அப்படின்னா யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அன்பு அனைத்தும் செய்யும். ஸோ அடுத்து ஸ்ருதியுடைய பதினோராவது கேள்வி, உங்களது கதாபாத்திரங்களின் பாத்திரங்களின் குறித்து கதாபாத்திரங்களை குறித்து வந்த விமர்சனங்களால் எது உங்களை அதிகமாக சிரிக்க வைத்தது? அப்படியெல்லாம் நான் யாரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர்ஸை க்ரியேட் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபன்னி கேரக்டர்ஸ் எல்லாம் நான் க்ரியேட் பண்ணதே கிடையாது. என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலாக, நானே ஒரு எமோஷ்னலான சைக்கோ. அதனால் நிறைய எமோஷ்னலான இதுதான் வச்சுருக்கேன். நிறைய பேர் அழுக வேணால் வச்சுருந்துருப்பாங்களே தவிர நான் என்ன பண்ணதில்லை அப்படின்னா சிரிக்க வச்சதும் இல்லை. எனக்கு கமெண்ட்ஸ் பெருசாக என்னென்னு பார்த்தீங்கன்னா சிரிக்க வைக்கிற மாதிரி வந்ததும் இல்லை. என்னை கமெண்ட் பண்ணி சிரிக்க வைக்கிற ஒரு ஆள் இருக்கார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ரவிச்சந்திரன். எவ்வளோ டஃப்பான இது கதையாக இருந்தாலும் அழுத்தமான விஷயமா இருந்தாலும் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் அவங்கள எதையாவது கிண்டல் பண்ணி என்ன பண்ணி வச்சிருவார் அப்படின்னா சிரிக்க வச்சிருப்பார். ஸோ என்னை சிரிக்க வைக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுத்தமான கதாபாத்திரங்களாக இருந்தாலும். ஸோ எனக்கு அப்படி எந்த கேரக்டர்ஸையும் க்ரியேட் பண்ண மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாபகமே இல்லை. ஸோ சாரி ஸ்ருதி, நான் இதுக்கு எப்படி பதில் சொன்னேன்னுமே எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா நான் அப்படி ஒரு கேரக்டரை க்ரியேட் பண்ணவும் இல்லை, யாரும் அந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணதும் கிடையாது. ஓவராலாக அந்த எபிசோடை படிச்சுட்டு ரவி மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சிரிக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுவார், அவ்வளோதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா டு பி ஹானஸ்ட் என்னோடய மண்டையில் அதுதான் பதிவாயிருக்கு, வேறு எதுவும் இல்லை. அடுத்து பன்னெண் பன்னெண்டாவது கேள்வி, உங்கள் உங்கள் விருப்பமான எழுத்தாளரிடம் நீங்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்க முடிந்தால் அது என்ன கேள்வியாக இருக்கும்? எனக்கு இந்த கேள்வி யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய விருப்பமான எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிஷாக்கா. அவங்கக்கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், எப்படிக்கா இப்படியெல்லாம் எழுதுறீங்க அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்கணும். ஏன்னா என் லைஃப் டைமில் அமேசிங் ரைட்டர் அப்படின்னு சொன்னேன்னா அது அவங்க தான். என்னை நிறைய நாள் சிரிக்க வச்சுருக்காங்க. இந்த அழுத்தமான கௌரியை எமோஷ்னலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அழுத்தத்தோடு இருக்கிற என்ன வாய் விட்டு சிரிக்க வைக்க முடிஞ்ச ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். ஸோ என்னோட தெரபிஸ்ட் அவங்க.
அவங்க எழுத்து எனக்கு அவ்வளோ பெரிய தெரப்பி. ஸோ அவங்கக்கிட்ட இந்த கேள்வி தான் கேட்கணும், எப்படிக்கா இப்படிலாம் எழுதுறீங்க, சொல்லுங்களேன் அந்த ரகசியத்தை அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்கணும். அடுத்து பதிமூணாவது கேள்வி. கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டோம், முடிவுக்கு நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமாக பதில் சொல்கிறேன் எல்லாத்துக்கும். சூப்பர். உங்களுக்கு பிடிச்ச மறக்க முடியாத ஒரு கமெண்ட் அப்படின்னா எதை சொல்வீங்க? இப்படி கேட்டு என்னை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வம்பளை மாட்ட வைக்கணும்னு எத்தனை நாள் ஸ்ருதி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க? இதெல்லாம் அநியாயம் தெரியுமா? எனக்கு நிறைய நிறைய கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதுவும் நம்ம ஸ்டோரி முடிகிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட, நிறைவோட, சந்தோஷத்தோட இந்த கதை நீங்கள் இப்படியெல்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன உன்னை தந்து கதைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்திருக்கீங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் தான். பட் எனக்கு இன்னுமே பர்சனலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகிற மறக்க முடியாத ஒரு கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாந்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னது. ஸோ நம்மளோட ஜிஎம்கே நாவல்ஸில் என்னுயிர் தன் என்னுயிர் துணையை கதையை வாசித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு பர்சனலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸி, அவங்க என்னென்னா இதில் இல்லை, இப்போவும் என்னோட டச்சில் இருக்காங்க. அவங்க ஒரு தடவை என்ன எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, you are so stubborn அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, நீங்கள் சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்கிறீங்க, பட் you are என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டப்பர்னாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஸ்ருதி உங்களுக்கு அந்த கமெண்ட் என்ன பண்ணுறேன்னா தேடி தொலாவி காப்பி பேஸ்ட் பண்ணுறேன் எங்காவது ஒரு இடத்துல, இல்லை எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னா சொல்கிறேன். பட் அவங்க என்ன அன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ திடமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, you are such amazing character அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் என்னால் மறக்க முடியாத கமெண்ட். அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயம் சொல்லணும் இந்த கமெண்ட் இதில் அப்படின்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் பிரதிலிபியில் இனிமேல் எழுத மாட்டேன், நான் பிரதிலிபி விட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வெளியே போகிறேன், இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னப்போ ஒரே நிமிஷம் ஒரு செகண்ட் அந்த கமெண்ட்டை நான் போய் ஒரு தடவை திருப்பி பார்த்துட்டு வரேன், என்னோடய இதுக்குள்ளே இருக்குது, கேலரிக்குள்ளே இருக்குது, ஒன் செகண்ட். ஸோ அவங்க பேர் ரேவான்னு சொல்லி என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பேயின்னு போட்டு குட்டியாக தான் இருக்கும். ஸோ நிறையா பேர்த்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதிலிபியில் அவங்கள தெரிஞ்சிருந்திருக்கும். நான் இதை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னோன்னையும் போவியா நீ, அப்படி போயிட்டு நீ என்ன நிம்மதியாக இருந்துருவியா, நான் பார்க்குறேன், எங்களை எல்லாம் விட்டுட்டு போகிறதுல தான் உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி என்னென்னு பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப உரிமையாக கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட் என்னால் இன்னுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மறக்க முடியாது. அதோட ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப டூ பர்சனல் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டாவோ இதாவோ போட வேண்டாம் அப்படிங்கிறது அப்படின்னு யோசிக்கிறேன். ஸோ மற்றபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா it's close to heart அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியான கமெண்ட்ஸ் அதெல்லாம்.
அடுத்து இறுதி கேள்வி, பதினாலாவது கேள்வி. நீங்கள் விரும்பும் ஆனால் நேர்காணலில் யாரும் கேட்காத ஒரு கேள்வி என்ன? அருவி எப்படி இருப்பாங்க, அருவி எப்படி இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க அப்படின்னு நினச்சேன். அருவியை பற்றி யாரும் கேட்கல. அதாவது அருவியோட இந்த கதை அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், அந்த நிறை கதையை சார்ந்து என்னென்ன கேள்விகள் வந்துச்சே தவிர அருவியை பற்றி பர்சனலாக எந்த கொஷின்ஸுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வரல. பட் கேட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டு வந்திருப்பேன். அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நான் எல்லா கேள்விக்கும் சரியாக பதில் சொன்னேனா ஸ்ருதி? ஏதாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மட்டும் இந்த கேள்விக்கான பதிலை என்ன பண்ணுறேன் அப்படின்னா தனியாக சொல்கிறேன். ஏதாவது கேள்விக்கு நான் ஒரு வேளை சரியாக சொல்லலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னா சரியாக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ மற்றபடி உங்களுடைய அத்தனை கேள்விக்கு என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா கரெக்டாக தான் பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? நன்றி நன்றி ஸ்ருதி, thanks.